அண்ணா, எனக்கு இன்னிக்கு பள்ளியில ஒரு பரீட்சை இருக்கிறது. நான் வெற்றி பெற மாட்டேன்னு பயமா இருக்கு.
ஏன் அப்படின்னு நினைக்கிறே? நீயே உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிற மாதிரி தெரிகிறதே.
நான் முன்னாடி பரிசோதனையில தோத்துட்டேன். அதான் இந்த தடவை வெற்றி பெற மாட்டேன்னு தோணுது.
தோல்வி என்றால் சாமர்த்தியம் கிடையாது என்று பொருள் அல்ல. அது உன் பயிற்சிக்கு ஒரு அங்கீகாரம் மாதிரி. தோல்வி இருந்தால்தான் நாம் எதை சீர்திருத்த வேண்டும் என்று தெரியும்.
அதான் அண்ணா, என்னால முடியாது போல இருக்கு.
இப்போ நான் ஒரு கதை சொல்றேன். ஒரு முறை ஒரு குரங்கு பழம் பிடிக்க மரத்தில் ஏறப்போனது. முதல் முறை காய்ந்து விழுந்து விட்டது. ஆனாலும் அது விட்டு கொடுக்காமல் மீண்டும் மீண்டும் முயற்சித்தது. கடைசியில் அந்த குரங்கு பழத்தை பிடிச்சது.
அந்த குரங்கு மாதிரி நாமும் முயற்சி செய்யணும்னு நினைச்சுக்கலாமா?
ஆமாம் அருண், முயற்சியை தவறாமல் தளராமல் செய்தால் வெற்றி உன் பாதையில் வரும். ஒவ்வொரு தோல்வியும் உன்னை செழிப்பாக்கும். அதனால உன் பயத்தை விட்டுவிட்டு தன்னம்பிக்கையோடு போய் உன் முழு திறமையையும் காட்டு.
நன்றி அண்ணா. உன் கதையால என் மனசு புத்துணர்வு அடைந்தது. நான் இனி அஞ்சாமல் உன் சொல்லை கேட்டு முயற்சிக்கிறேன்.
அதுதான் அருண், உன் வெற்றி உன்னை காத்திருக்கிறது.